இந்த தொகுதியில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்கின்ற திராவிட இயக்கத்துடைய தலைவராக இருக்கின்ற நம்முடைய அன்பிற்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு திராவிட இயக்கம் தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் ஒரு அரசியல் பயணத்தை தொடங்க வேண்டும், இந்த பூமியில் மத சார்பற்ற தன்மைதான் இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இப்ப நாங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்று திரண்டு அவர் பின்னாலே அணிவகுத்து இந்த தொகுதியிலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களுக்கு, அதாவது அந்த தலைமையில் இருக்கிற கூட்டணி கட்சியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஒற்றுமையாக செயல்படுவது என்று தீர்மானித்து ஆறு தொகுதிகளிலும் குழு அமைப்பதற்காக இன்றைக்கு நம்முடைய சார்பிலே நாங்கள் வந்திருக்கிறோம். இங்க இருக்கின்ற ஏறத்தாழ ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான ரெண்டு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள் வரை நாங்கள் கணக்கு பண்ணியிருக்கிறோம். எங்களால் இயன்ற அளவிற்கு அவங்க கட்சி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற வாக்குகள் எல்லாம் ஏறத்தாழ பதினஞ்சா பதினாறு லட்சம் வாக்குகள் இருப்பார்கள் ஒரு பாராளுமன்றத்திற்கு. முடிந்த அளவு எந்த அளவுக்கு எங்களுடைய வாக்கு வங்கிகளை தலைவர் கலைஞர் அவருடைய வாரிசாக விளங்குகின்ற அன்புக்குரிய தளபதி அவர்கள் தலைவர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவருடைய தளபதி அவருடைய தலைமையில நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த இயக்கம் வெற்றி பெறுவதற்கு உழைப்பதற்காக இன்றைக்கு குழு அமைப்பதற்காக இந்த தொகுதியில வந்திருக்கிறோம். நான் பதில் சொல்லணும்.
ஒரு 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 நிமிஷம், நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதோ அப்புறம் இது முடிச்சிட்டு நான் ஒரு
நாங்க எங்களை பொறுத்த மட்டும் ஜாதிக்காண்டி நாங்க சொல்லல. எங்களுடைய லட்சியம் வந்து ஜாதி ஒரு பக்கம், அது எல்லாருக்கும் சமுதாயம் என்பது எல்லாருக்கும் பொது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஜாதி மத பேதத்துக்கு அப்பாற்பட்ட இயக்கங்கள் இந்த திராவிட இயக்கங்கள். ஆனால் சில சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது இன்றைக்கு அதிமுக என்பது ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிமையாக இன்றைக்கு மோடி எங்கள் டாடி என்று சொல்கின்ற அளவிற்கு ஒரு கேவலமான நிலைமைக்கு இதெல்லாம் எங்களால தாங்கிக் கொள்ள முடியாது. என்ன காரணம்னா, நான் உண்மையில் எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் கூட இருந்தவன். அது போல கருத்து வேறுபாடுகள் வருவது உண்டு. கருத்து வேறுபாடு இல்லாம திமுக இருந்து அண்ணா திமுக இல்ல, அண்ணா திமுக இருந்து மதிமுக இல்ல, மதிமுக இருந்து பல கட்சிகள் இல்ல. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியிலும் கருத்து வேறுபாடுகள் உண்டு, கம்யூனிஸ்ட் கட்சியிலும் கருத்து வேறுபாடு உண்டு. ஆனா கட்சிகள் கருத்து வேறுபாடு இல்லாம இருக்க முடியாது. நான் நான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஏடிஎம்கேல இருந்தவன் தான். ஆனால் கருத்து வேறுபாடு வந்த பொழுது அந்த அம்மையார் அவர்களை, ஜெயலலிதா அம்மையார் அவர்களை எதிர்த்து கலைஞரோடு நான் இணைந்து அன்றைக்கு பணியாற்றினேன். ஆகவே என்னுடைய கருத்திற்கு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடைமுறை இன்றைக்கு போற நடைமுறை சரியில்லை. ரெண்டாவது வந்து தொகுதி, ஒரு கட்சி என்பது தொகுதி பங்கீடு செய்வது இயல்பு. திராவிட முன்னேற்ற கழகம் தொகுதி பங்கீடு செய்தார்கள். அதுல வந்து தென் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பன்னிரெண்டு தொகுதி இருக்கிறது. தஞ்சையிலிருந்து திருச்சியிலிருந்து எடுத்தீங்கன்னா அங்கே பன்னெண்டு தொகுதி, அது எழுபத்தி ரெண்டு தொகுதியில உள்ளடக்கியது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில. அதுல பத்து தொகுதியை எம்ஜிஆர் வெற்றி பெற்று இந்த கட்சி உருவாகிறதுக்கு காரணமா இருந்த திண்டுக்கல்லை தாரை வார்த்து விட்டார்கள். அந்த கட்சியிலிருந்து வெளியேறுவதற்கான காரணம் ஒன்று சீட்டு கேட்கறது என்பது எல்லாரும் தான். நான் வந்து மூணிலாக பார்த்தவன். எனக்கு எம்பி பதவிங்கிறது என்னங்கிறது எங்களுக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய பதவியுடைய மது மவுசு என்ன, அதனுடைய அதனால என்ன சாதிக்க முடியும் என்பது தெரியும். அது வல்ல நோக்கம். ஆனால் கட்சியை வந்து இன்னொரு கட்சிக்கு அடகு வைப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பதினேழு பேர் கொண்ட குழு போட்டு இந்த கட்சியை நடத்தணும்னு தீர்மானித்து கட்சியை உண்ணாக்கணும், ரெட்டலை சின்னமும் கொடியும் வாங்கணும். இதே பன்னீர்செல்வம் தன்னுடைய மகனுக்கு சீட்டு வாங்கிட்டு ஓடி போயிட்டார்.
பத்து தொகுதியை கட்சி கூட்டணி கட்சிக்காரர் யாருமே கட்சிக்காரர் இல்லையா? இப்ப திமுக ஆறு ஆறு தொகுதியை கொடுத்துருக்காங்க தென் மாவட்டத்தில், அதை பத்தி அது மாதிரி கொடுத்துருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு அஞ்சு சீட்டு கொடுத்ததை பத்தி நான் ஆட்சேபிக்கல. ஆனா நாலு சீட்டு தென் மாவட்டத்திலே கொடுத்தா சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி. ஆகவே அதுலதான் கருத்து வேறுபாடு. ஆகவே இந்த மாதிரி ஒரு கட்சியுடைய அடிமையாக போய்விட்டவர்கள் தன்னுடைய சுய லாபங்களுக்காக, தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக தன்னுடைய மோடி தலைமையில் இருக்கின்ற பாரதிய ஜனதாவை ஆதரிப்பது என்பது திராவிட இயக்கத்திற்கு ஒத்து வராது. ஆக இன்றைக்கு உண்மையான திராவிட இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற காரணத்தினாலதான் அவர் மூலமா நாங்க இந்த மதசார்பற்ற தன்மை தமிழ்நாட்டில் இருக்கணும். பெரியாரும் அண்ணாவும் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் கலைஞரும் ஜெயலலிதா அம்மாவும் கடைசி வரைக்கும் மோடியா டாடியா, நான் மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மாவும் ஒரு வலிமையான ஆள் தான். ஆகவே அதெல்லாம் இப்ப சித்தாந்தம் கிடையாது. லிஸ்ட் வெளியிடும் போது தலைவர் சமாதியில வச்சோ அல்லது அம்மா சமாதியில வச்சோ வெளியிடல. சீட்டு வாங்கின முறை அவன் பாருக்கு நேரடி சமாதிக்கு போனது கிடையாது. இப்ப ஓபிஎஸ் போனார். நான் வந்து அந்த ஒரு குடும்பத்தின் ஒரு ஒரு ஆட்சியை எதிர்த்து தான் நான் போறேன். ஒரு குடு இந்த கட்சியும் ஆட்சியும் ஒரு குடும்பத்திற்கு போகக்கூடாது என்பதற்காக தர்ம யுத்தம். அரே சசிகலா முன்னாடி ரைட்டு, நாங்க ஒத்துக்கிட்டு தானே வந்தோம். இப்போ உன் மகனுக்கு சீட்டு வாங்குறியா, எப்போ வந்தாங்க கட்சிக்கு? வாரிசு என்பது வேறு, கட்சி குடும்பம் என்பது வேறு. குச்சியில் நேற்று வந்தவங்க சீட்டு கொடுக்குறாங்க, ஒரு பத்து வருஷம் உழைச்சாங்க, கட்சியில் இருந்தாங்க, சீட்டு கொடுக்குறாங்க, முப்பது வருஷம் இருக்கிறாங்க, அது தப்பு கிடையாது, நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனா தனக்காக ஒரு காரியம் வரும்போது மற்றவர்களை பலியிட்டு விட்டு எவ்வளவு பேர் கட்சிக்காரர் இருக்காங்க இந்த பன்னெண்டு பாராளுமன்றத்துல, பத்து பாராளுமன்றத்துல இன்னொரு இன்னொருத்தர் கொடுக்கறது, தேனியை வந்து ஏற்கனவே கொடுத்த மாதிரி இன்னொருத்தர் கொடுக்கறது, ராஜன் செல்லப்பா மகனுக்கு இவருக்கு தானே கட்சி வச்சிருக்காங்க தென் மாவட்டத்துல அண்ணா திமுகவை. ஆகவே ரெண்டு பேர் கட்சிக்கு சீட்டு வாங்கிட்டு போயிட்டா மத்தவங்க கட்சி. ஆகவே உரிமை, ஜனநாயக உரிமை கட்சியிலே மறுக்கப்பட்டு எதேச்ச அதிகாரம் தலை தூக்கி பிஜேபியினுடைய தூண்டுதலின் பேரில் அவருடைய ஆதிக்கத்தின் அடிப்படையில் இந்த கட்சி நடைபெறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள். யாராவது ஒருத்தர் கேள்வி வைக்கணும், நான் கேள்வி கேட்கிறேன்.